எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய. பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது நாம் இருபத்தி ஏழு யோகங்களை பற்றி பார்த்து கொண்டே வருகின்றோம். இது பஞ்சாங்கத்தில் உள்ளது. இந்த யோகங்கள் என்பது ஒரு பொதுவான விஷயம். ஏனென்றால் வாழ்க்கையில் நமக்கு பனிரெண்டு ராசிகள் இருக்கின்றன. பனிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொன்றை நாம் முன்னோர்கள் வகுத்து கூறியிருக்கின்றார்கள். லக்னம் என்றால் அவருடைய குணநலன்கள் என்று, இரண்டாம் வீடு என்றால் செல்வம் என்று. அப்படி என்றால் இதில் நாம் நமக்கு என்ன என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்வதே ஜோதிடம். இப்பொழுது பார்க்க போவது சௌபாகிய யோகம். அதிலே பாக்கியம் இருக்கிறது பாருங்கள். சௌ என்றால் நல்லது, உன்னதமானது என்பது பொருள். பாக்கியம் என்றால் அதிர்ஷ்டம், கிருபை, நல்வினை பயன். இந்த நல்வினை பயன் என்பது என்னவென்றால், வினை பயன் என்பது நம்முடைய செயல்கள், முற்பிறவியில் செய்த நல்ல வினை பயன்கள் இருந்தால், நன்மையாக இருந்திருந்தால் அதை நாம் இந்த பிறவியில் அதை அனுபவிப்போம். இதைத்தான் கூறுவார்கள், அவன் கொடுத்து வச்சவன்டா என்று கூறுவார்கள். என்ன கொடுத்து வச்சவன்? கொடுத்து வைத்தவன் என்றால் அவன் பிறருக்கு மற்றவர்களுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் அவன் சேவை செய்து தானம் செய்து மற்றவர்களை மகிழ்வித்து அவன் வந்திருந்தால் அந்த கொடுத்து வைத்தது இந்த பிறவியில் கிடைக்கும். அப்படி என்றால் ஒன்றுமில்லை, நம்ம ஊரில் உள்ள பேங்கில் நீங்கள் பணம் போட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் போட்டிருந்தால் தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? அதை அனுபவிக்கின்றீர்கள். போடாவிட்டால் எடுக்க முடியாது. இந்த போடுவதுதான் கொடுத்து வைப்பது. இந்த பிறவியில் நீங்கள் அதை செய்தால் அடுத்த பிறவியில் அது கிடைக்கும். இதைத்தான் நல்வினை பயன், வினை வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று கூறுவார்கள். அப்படி என்றால் சௌபாகியம் என்றால் எவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு உன்னதமானது. அந்த பாக்கியத்தை அடைக்க அவ்வளவு பாக்கியம் செய்தவர்கள் இருக்கின்றார்களா? ஏனென்றால் ஏதோ ஒரு குறையை நாம் இந்த பிறவியில் அனுபவித்து தீர்க்கவே பிறந்துள்ளோம். அப்படி இருக்கும்போது எல்லாமே நன்றாக அமைய வேண்டும் என்றால் எவ்வளவு உண்மையானவனாகவும் நேர்மையானவனாகவும் இருந்திருக்க வேண்டும்.
சரி, இப்பொழுது இந்த சௌபாகிய யோகம் என்ன சொல்கிறது? சந்தோஷமானவர், நல்ல மனைவி மக்கள் அமையும், செல்வம், நிலம், வாகனம், வீடு எல்லாம் கிடைக்கும், எந்த காரியம் எடுத்தாலும் தடையில்லாமல் நடக்கும், எளிதான வாய்ப்புகள் அமையும், தடையில்லாமல், உடல் ஆரோக்கியமும் மன அமைதி கிடைக்கும், சமூகத்தில் நல்ல பெயர், நல்ல நண்பர்கள் அமைவார்கள், இவர்கள் அதிர்ஷ்டசாலி என்று கூறுவார்கள் என்று இது சொல்லப்படுகிறது. இப்பொழுது நாம் ஜோதிடத்துக்கு செல்வோம். பாருங்கள், இப்பொழுது லக்னம் என்பது ஒன்றாவது வீடு, இது இரண்டாவது வீடு, மூன்றாவது வீடு, நான்காவது வீடு, ஐந்தாவது வீடு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாவது வீடு. இந்த வீடுகள் நம்மளுக்கு எதை காட்டுகின்றன? லக்னம் என்பது ஜாதகர் நீங்கள் நல்ல செயல்கள் செய்திருக்க வேண்டும், நல்ல சிந்தனை இருக்க வேண்டும். இதைத்தான் சுய சிந்தனை என்று கூறுவது. நல்ல சிந்தனை செயல்கள் செய்திருக்க வேண்டும், இப்பொழுதும் செய்ய வேண்டும். இரண்டாவது வீடு செல்வம் என்பது. மூன்றாவது வீடு மன அமைதி. நான்காவது வீடு சொத்து. ஐந்தாவது வீடு நல்ல நல்ல குழந்தைகள், அன்பு. ஆறாவது வீடு நீங்கள் செய்யக்கூடிய நல்ல வேலை, உங்களுக்கு மனதில் பிடித்தது போல் வேலை. ஏழாவது வீடு என்பது சமூகத்தில் நல்ல மரியாதையும் நல்ல மனைவியும். இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்வது, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று பொதுவாக கூறுவார்கள். கணவனை அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், இரண்டும் சொல்லலாம். மாடு மாடு வாய்க்கிறது மகராசனுக்கு, மனைவி வாய்க்கிறது புண்ணியவானுக்கு என்று கூறுவார்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்கள். அப்படி என்றால் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பதை அந்த இடத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதை இந்த ஏழாவது வீடு காட்டும். சரி, எட்டாவது வீடு அவனுடைய ஆயுள் எப்படி இருக்கும் என்பதை காட்டும். ஒன்பதாவது வீடு இறைவனுடைய அருள் இருக்கின்றதா என்பதை காட்டும். பத்தாவது வீடு அவனுக்கு சமூகத்தில் அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, ஒரு நிர்வாகத்திறன் கொண்ட மனிதனாக வாழக்கூடிய அமைப்பை காட்டும். பதினோராவது வீடு நல்ல நண்பர்கள், சந்தோஷத்தை, அவர் எதிர்பார்த்தது தேவையானது அத்தனையும் ஆசைப்பட்டதெல்லாம் நடப்பதை காட்டும். பன்னிரெண்டாம் வீடு நல்ல ஆழ்ந்த தூக்கம், நல்ல சேமிப்புகள், இவை அனைத்தையும் காட்டும். அப்படி என்றால் சௌபாக்கியம் என்பது இந்த பனிரெண்டும் நன்றாக இருக்க வேண்டும். பனிரெண்டும் நன்றாக இருக்க நாம் என்ன செய்திருக்க வேண்டும்? நான் கூறியது போல் நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கொடுத்து வைத்திருந்தால் அனைத்தும் கிடைக்கும். அப்படி கொடுத்து வைக்கவில்லை என்றால் இதில் ஏதாவது ஒரு குறை இருக்கும். அங்கேதான் நமக்கு உதைக்கிறது. அப்பொழுதுதான் நாம் ஜோதிடரும் சொல்கிறோம். அதனால் இந்த பிறவியில் கொடுத்து வைப்போமே, எல்லோருக்கும் நன்மை செய்வோம், நல்லதே பேசுவோம், நல்லதே பார்ப்போம், இந்த பிறவியில் கொடுத்து வைப்போம், அடுத்த பிறவியில் நன்ற நல்ல வாழ்க்கை அமையும். ஆகையால் சௌபாகியம் என்பது ஒரு உன்னதமான சொல். அந்த யோக அமைப்பு என்பது எல்லாவற்றிற்கும் அவனுக்கு நல்ல அமைப்பை தர வேண்டும் என்றால் அந்த சூழ்நிலையில் அவன் பிறந்திருக்க வேண்டும். அதற்கு அவன் கொடுத்து வைத்தவனாக இருக்க வேண்டும் என்பதே இந்த இடத்தில் ஒரு உண்மை.
மேலும் இதில் இந்த பிறவியில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நன்மையாக இருந்தால் இந்த ஒன்பதாம் பாவம் இறை அருள் என்று கூறக்கூடியது. இப்பொழுது நமக்கு நம் ஊரில் உள்ள கவுன்சிலர் தெரியும், உடனே அவரிடம் ஒரு குறையை சொல்லி சரி செய்கிறோம். நம் கலெக்டரை தெரியும் என்றால் எவ்வளவு தூரம் சந்தோஷமாக இருக்கும். எதை எது வென்றாலும் போன் பண்ண உடனே எடுப்பார். அப்ப முதல்வரே தெரியும் அப்படி என்றால் அது காலாரை தூக்கி விட்டுக்கிட்டு, ஆஹா எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணால் எடுத்துட்டு வருப்பா, அவங்ககிட்ட போய் சொன்னா காரியம் முடிஞ்சிட்டு போகுது என்று கூறுவார்கள். அப்ப அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு அதிகாரம் தைரியம் வந்துவிடும். பிரதமர் தெரியும்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஃபோன் பண்ண உடனே எடுப்பார். அவ்வளவுக்கு நட்பு பாசம். இவங்களை பூரா கடவுள் கடவுள் அனுகிரகம் நம்மளுக்கு கிடைச்சா எப்படி சார் இருக்கும்? எல்லாமே கிடைக்குமா இல்லையா? இதைத்தான் கண்ணபிரான் அர்ஜுனன் சேர்ந்திருக்கும் போது துரியோதனன் வந்து கேட்கின்றார், எனக்கு உன் படைகள் அனைத்தும் வேண்டும் கண்ணா, பெற்றுக்கொள். சென்று விட்டார் துரியோதனன் சந்தோஷமாக. அர்ஜுனன் கேட்கின்றார், படைகள் அனைத்தும் கொடுத்து விட்டால் நாம் என்ன செய்வது என்று கேட்கும்போது, நான் தான் உன்னோடு இருக்கின்றேனே என்று கூறுகின்றார் பகவான் பரமாத்மா. சரி மாமா, தாங்கள் என் பக்கம் இருந்தால் போதும் என்று கூறுகின்றார். அப்ப அவரே அவர் கூட இருக்கும்போது படைகள் மாத்திரம், ஆதலால் அவன் துணையும் வேண்டும். பாருங்கள், உடல் புல்லரிக்கிறது, மனம் சாந்தமாகிவிட்டது. அவன் துணை இருந்தால் எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. எல்லோரும் நன்றாக இருப்போம் இறைவன் அருளால். வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் வணக்கம்.